என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 24/7/2025 வியாழக்கிழமை நமக்கு ஆடி அமாவாசை அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்குறவங்க தவறாமல் முன்னோர்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை விட அன்னதானம் ரொம்ப சிறப்பு. நம்ம ஏற்கனவே ஆடி அமாவாசைக்கு ஒரு நல்ல வீடியோ கொடுத்துருக்கோம், விளக்கமான வீடியோ. தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம், முன்னோர்களுக்கு இலை போடக்கூடிய நேரம், வழிபாடு நேரம் எல்லாமே விளக்கமாக நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்கை வந்து இந்த வீடியோவுக்கு கீழே நான் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்கள். முழுமையான விளக்கமான வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அமாவாசையில் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிகிறது, என்ன நட்சத்திரம் அன்று இருக்குது அப்படின்னா. அன்றைக்கி வியாழக்கிழமை நமக்கு புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பகவானுடைய கிழமை, குரு பகவான் நட்சத்திரம், ஆடி அமாவாசை. முன்னோர்களுடைய பரிபூரண ஆசி நமக்கு கிடைக்கணும் இல்லையா? அன்னதானம் கண்டிப்பாக தவறாமல் செய்யுங்க, நல்லது நடக்கும், இறைவன் அருள் கிடைக்கும்.